நவீன உலகத்தில் சர்வதேச நாடுகள் அனைத்திற்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கும் அளவிற்கு அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க வல்லரசு நாடான அமெரிக்கா திட்டமிட்டிருக்கிறது. இதற்கான அறிவிப்பை அந்நாட்டின் அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்காவில் இல்லாத பாதுகாப்பு அமைப்புகளா என்ற கேள்வி பலருக்கும் எழலாம். ஆனால் இதுவரை இல்லாத அளவுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பில் பெரிய அளவில் கவனம் செலுத்தி இருக்கிறது அமெரிக்கா. கோல்டன் டோம் என்று அழைக்கப்படும் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பின் சிறப்பம்சங்கள் வாயை பிளக்க வைக்கின்றன. இந்நேரத்தில் கோல்டன் டோம் என்றால் என்ன, அமெரிக்கா போடும் திட்டம் என்ன என்பது குறித்து விரிவாக விளக்குகிறது இந்த சிறப்பு தொகுப்பு. உலக நாடுகளிலேயே இராணுவ வலிமையில் நம்பர் ஒன் இடத்தில் இருக்கும் நாடு என்றால் அது அமெரிக்கா தான். தங்களின் இராணுவத்தில் பல்வேறு அதிநவீன பாதுகாப்பு அம்சங்களை வைத்திருக்கும் அமெரிக்கா இன்னும் இன்னும் அதன் வலிமையை கூட்டி வருகிறது. அவ்வகையில் இந்த நவீன உலகத்தில் தனது வான் பாதுகாப்பு அமைப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்தி இருக்கிறது. ஆம், கோல்டன் டோம் என்ற வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க திட்டமிட்டிருப்பதாகவும் இதற்கான வடிவமைப்பு திட்டம் கிட்டத்தட்ட முடிந்திருப்பதாகவும் அறிவித்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். கடந்த ஆண்டு இறுதியில் அமெரிக்காவில் நடந்த அதிபர் தேர்தலின் போது பரப்புரை செய்த டொனால்டு ட்ரம்ப் தன் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் பாதுகாப்பில் அதிநவீன வான் பாதுகாப்பு கேடயத்தை உருவாக்குவேன் என்று வாக்குறுதி அளித்திருந்தார். ஆட்சியை பிடித்த பிறகு அமெரிக்கர்களுக்கே அமெரிக்கா என்கிற பாணியில் சொந்த நாட்டினருக்கு முக்கியத்துவம் அளித்து திட்டங்களை உருவாக்கி வருகிறார். இந்நிலையில்தான் அடுத்த கட்டமாக உலகின் எந்த பக்கத்திலிருந்து தாக்கினாலும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கோல்டன் டோம் என்கிற அமைப்பை உருவாக்க திட்டமிட்டுள்ளார். சரி, அது என்ன கோல்டன் டோம், அதன் சிறப்புகள் என்ன பார்க்கலாம். ஒவ்வொரு நாடும் எதிரி நாடுகளிடமிருந்து தற்காத்துக் கொள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகளை வைத்திருக்கின்றன. எடுத்துக்காட்டிற்கு சொல்ல வேண்டுமென்றால் சமீபத்திய பாகிஸ்தானின் தாக்குதலின் போது பாகிஸ்தான் ட்ரோன்கள் அனைத்தையும் வீழ்த்த சுதர்சன சக்கரா எனப்படும் எஸ் போர் ஹண்ட்ரட் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியா பயன்படுத்தியிருந்தது. இப்படியாக ஒவ்வொரு நாடும் தங்கள் சக்திக்கு ஏற்ற வகையில் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வைத்திருக்கின்றன. ஐந்து சுதர்சன சக்கராக்களுக்கு சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடியை செலவிட்டிருக்கிறது இந்தியா. இதில் கோல்டன் டோமின் இன்ஸ்பிரேஷன் என்று பார்த்தால் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நடந்த போரிலிருந்து ஹமாஸ் படையை எதிர்கொள்ள இஸ்ரேல் பயன்படுத்திய அயன்டோமை ஒத்ததாக இருக்கிறது. அயன்டோம் ஆனது குறைந்த தொலைவிலிருந்து தாக்க வரும் ஏவுகணைகளை வானில் வைத்து தாக்கி அழிக்கக்கூடியது. ஆனால் அமெரிக்காவின் கோல்டன் டோமோ சிறப்பம்சங்களின் கலவை. கண்டம் விட்டு கண்டம் பாயும் அதிநவீன ஏவுகணைகளை வானில் வைத்தே சுக்குநூறாக்கும் வல்லமை கொண்டதுதான் கோல்டன் டோம். இதற்காகத்தான் சுமார் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்து இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறது அமெரிக்கா.
ட்ரம்பின் ஆட்சி காலம் முடிவதற்குள் கோல்டன் டோம் பாதுகாப்பு அமைப்பு கட்டி முடிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவை நோக்கி தாக்குவதற்காக ஏதாவது ஏவுகணை பாயும் பட்சத்தில் அதனை துல்லியமாக கண்டறிந்து வானில் வைத்தே தகர்த்தெறியப்படும். மண்வெளியிலிருந்தோ விண்வெளியிலிருந்தோ எங்கிருந்து தாக்குதல் தொடுத்தாலும் வான்பரப்பில் வைத்தே முயற்சி முறியடிக்கப்படும். இதற்காக விண்வெளியில் வலம் வரும் செயற்கைக்கோள்களோடு கோல்டன் டோமின் சிஸ்டம் இணைக்கப்பட இருக்கிறது. நீர், நிலம், ஆகாயம் என எந்த மார்க்கத்திலிருந்து எப்படிப்பட்ட ஏவுகணைகள் தாக்க வந்தாலும் கண்காணிப்பின் மூலம் முயற்சிகள் தகர்த்தெறியப்படும். அவ்வளவு ஏன், டேக் ஆஃப் ஆவதற்கு முன்பே அந்த முயற்சி தகர்த்தெறியப்படும் என்று கூறப்படுகிறது. ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள் என்று வழக்கமான ஏவுகணைகளோ அல்லது அணு ஆயுதமோ எதுவாக இருந்தாலும் வானில் வைத்தே தாக்கி அழிக்கப்படும். இப்படிப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்பில் அமெரிக்கா கவனம் செலுத்தும் நிலையில் ரஷ்யா மற்றும் சீனா இந்த திட்டத்தை எதிர்க்கின்றன. அதே நேரம் அமெரிக்காவின் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ள கனடா விருப்பம் தெரிவித்திருக்கிறது. திட்டம் நிறைவு பெறும் பட்சத்தில் உலகின் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பை கொண்ட நாடாக அமெரிக்கா வலுப்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.